வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ring தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக குல்லிங் ஆர்ட்டில் நம்ம செய்யலாங்க. டைம் பாஸாக குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், ஏற்கனவே நம்ம செஞ்ச கம்மல் எல்லாம் பாருங்கள். இது எல்லாத்தையுமே எப்படி பதப்படுத்துறது, அதாவது நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்குங்களா, அதில் போட்டு பதப்படுத்தலாம், வார்னிஷ் அடிச்சுக்கலாம். நான் அதை உங்களுக்கு அதை தனி வீடியோவாக போடுறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது மோதிரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். விதவிதமாக டிசைன் டிசைனாக மோதிரங்கள் நம்ம செய்யலாங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டைம் பாஸ்க்கு குழந்தைங்க வீட்டில் இருக்கிற மாதிரி ஏர்ன் பண்ண மாதிரியும் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு குல்லிங் ஷீட் தாங்க தேவைப்படுது. குல்லிங் ஷீட்டும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எல்லா கடையிலையும் கிடைக்கும். இது வந்து 15 ரூபாய் தான். இப்போ இதில் நம்ம வந்து எடுத்து பண்ணிக்கலாம். இதில் 10 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைக்கு எது, இதுக்கு வந்து நமக்கு கம்மியாக தான் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சைஸு கரெக்டு சைஸ் இருக்குன்னா அதே சைஸ் எடுத்துக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது பெண்ணோ ஏதாவது பாட்டில் மூடியோ எடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்துகிட்டு அப்படியே இங்கே பூரா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. எல்லா இடத்துலையும் க்ளூ அப்ளை பண்ணிக்கணும். ரொம்ப ஈஸி இது அந்த மெத்தடு. எவ்வளோ திக்னஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு நீங்கள் திக்னஸோடு எடுத்துக்கோங்க. இந்த அளவு திக்னஸ் போதும். இப்போது சிசர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த கேப் இல்லாமல் எல்லாமே ஒட்டி வரணும்.
இது கொஞ்சம் அப்படியே காயட்டும். நல்லா ஒட்டுறதுக்காக தான் இந்த மெத்தட் நான் பண்ணுறேன். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளவர்ஸ் எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸி தான் இந்த ஃப்ளவர்ஸு. அது வச்சு நான் இப்போது இதில் கம் போட்டு ஒட்ட போகிறேன். அதாவது இந்த ஃபினிஷிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல ஒட்டிக்கோங்க. நல்லா கம் வந்து தாராளமாக அப்ளை பண்ணணும். மழையில் நனைஞ்சு வேர்வையில் நனைஞ்சு வந்துடும்ல, அதுக்காக தான் நம்ம வந்து வார்னிஷ் எல்லாம் பண்ணுறோம். வார்னிஷ் பண்ணிவிட்டு, அதாவது ஒன்று வார்னிஷ் பண்ணுங்கள், இல்லைன்னா நெயில் பாலிஷ் ரிமூவரால் இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம மணியால் டெக்கரேஷன் பண்ணலாம். பெருசாக வைக்கிறதுனாலும் சரி, சின்ன மணி வைக்கிறதுனாலும் சரி, நீங்கள் வச்சுக்கலாம். இது உங்கள் க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து நீங்கள் மணி வச்சுக்கோங்க. நல்லா பேஸ்ட் பண்ணி இது காயட்டும். இந்த மோதிரம் இது மூணும் ஒரே டிசைன்ஸில் இருக்குது. இப்போ நம்ம வேறு டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி தாங்க பார்த்திங்கன்னா இதில் இதே மாதிரி நம்ம சுற்றிக்கலாம். என்னென்ன கலர் வேணும்னாலும் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுற்றிக்கலாம். நல்லா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துருங்க. நல்லா கரெக்டாக ஒட்டி பேஸ்ட் ஆகணும். அதில் எப்படி பண்ணமோ அதே தான் ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒட்டிக்கலாம்.
நல்லா டைட்டாக ஒட்டிட்டு வாங்க. எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ. ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். பாருங்கள், மோதிரம் இப்படி. இது நான் ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கேன், ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லைங்களா. இந்த மாதிரி நம்ம நிறையா பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஏற்ற கலர் எதுவோ அதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்படி வச்சு இப்படியும் ஒட்டிக்கலாம். அப்படி பெரிய மோதிரம் வேணும்னா இந்த மாதிரியும் நீங்கள் ஒட்டிக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு இது போதுமானது, இதை நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வச்சுட்டு நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா தாராளமாக எந்த எண்டில் நீங்கள் ஒட்டினீங்களோ இந்த எண்டில் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். பாருங்கள், இந்த இதுவும் உங்களுக்கு ஒட்டியாச்சு. இப்போ பாருங்கள், விதவிதமான மோதிரங்கள் செஞ்சாச்சு நம்ம. பாருங்கள், விதவிதமான குழந்தைங்களுக்கு டைம் பாஸுக்கு ஏற்ற மாதிரி மோதிரம் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாத்துலேயும் நான் பேர்ல்ஸ் வச்சுருக்கேன். இந்த பக்கம் நீங்கள் சமைக்கி ஒர்க்லாம் பண்ணிவிட்டு நெயில் பாலிஷ், டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷை வச்சு நீங்கள் அடித்து விட்டுட்டிங்கன்னா போதும். அப்படி இல்லைன்னா வார்னிஷ் கொடுக்கலாம். ரொம்ப அருமையான உங்களுக்கு மோதிரம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், விதவிதமாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக மோதிரம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.